என்னடி அக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு. ஆமா, அப்புறம் இருக்காதா என்ன? ஆமா ஆமா, இருக்க வேண்டியதுதான். எங்களுக்கு அப்புறம் லவ் பண்ண ஆரம்பிச்சு இப்போ எங்களுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ண போறீங்க. சிச்சி, கல்யாணம்லாம் இல்லடி, ஜஸ்ட் என்கேஜ்மெண்ட் மட்டும்தான். நீ நினைக்கிற மாதிரி இப்போதைக்கு மேரேஜ்லாம் இல்லை. ஆனா மேரேஜ் வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ற மாதிரி தெரியலையே. போற போக்க பார்த்தா இது எங்கேயோ போய் முடிஞ்சிடும் போல இருக்கே. அது என்னடி, என்ன அக்கன் கூட பார்க்காம இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? நீ இப்பெல்லாம் பேசக்கூடாது, தப்பு. ஓ அப்படி. நீ என்னை எத்தனை வாட்டி கிண்டல் பண்ணியிருக்க. என்னடி உங்க மாமா கூட ரொமான்ஸ் முடிஞ்சிருச்சான்னு என்னை கேட்டு கேட்டு இப்ப நீ என்னடானா ஃபேமிலியே நிக்குது, அது தெரியாம உன் மாம்ஸ் கூட நீ ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க. சூப்பர் டி அக்கா, ரொம்ப முன்னேற்றம். அருண் மாம்ஸ் சைலண்டா இருந்த மாதிரி தான் இருந்தது. அவரையே நீ மாத்தி வச்சிருக்கேன்னா நீ ரொம்ப பெரிய ஆளுடியா, பெரிய ஆள் தாண்டி அக்கா. அனன்யா, நான் இல்லடி, மாம்ஸ் தான். அவரு எப்ப இப்படி மாறினாருன்னு எனக்கு தெரியாதுல்ல. ஆனா இப்படி மாறினது எனக்கு பிடிச்சிருக்கு. நிம்மி, நீங்க கலக்குங்க, என்ஜாய் பண்றீங்க. இப்ப நீங்க தான் ட்ரெண்டிங்ல இருக்கீங்க, அதனால நீங்க கலக்குங்கம்மா, கலக்குங்க. என்னடி, நாங்களாம் ஒன்றும் அப்படி இல்லை, எப்பவுமே நீயும் கார்த்திக் மாம்சம் தான். அதனால நீங்க தான், நீங்க உங்களெல்லாம் நாங்கள் பீட் பண்ணவே முடியாதுடி. ஆமாம் ஆமாம், நியூஸ்ல சொன்னாங்க, நான் கூட கேட்டேன். ஏண்டி நீங்க தான் இப்போ எங்களை விட முந்திக்கிட்டு ஓடிட்டு இருக்கீங்க, பார்த்து கொஞ்சம் பொறுமையா ஓடுங்க, ஓடி போயிடாதீங்க சரியா? சீ போ அனன்யா, நீ எதனா இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் சொல்லாத, எனக்கு கொஞ்சம் ஷையா இருக்குடி. ஐயோடா நிம்மியா இது? நிம்மி உனக்கு வெக்கலாம் பட தெரியுமாடி? இப்பதாண்டி அக்கா ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன், உனக்கும் வெக்கம் வரும்னு.
கொஞ்சம் சொல்லு கண்மணி, புது வெட்கம் கூடாதடி.
உங்க மாமா கிட்டயே போய் கேளு. கேட்டுடுவோம்.
காதல் பேசும் பூங்கிளி உந்தன் நாளை சொல்லடி, நீ மட்டும் நழுவாதடி.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எங்க விஷயத்த சொல்லும் போதே கார்த்திக் மாம்சை விட்டு உங்கள்டையும் சொல்ல வேண்டியதானடி? நான் தாண்டி அக்கா சொல்ல வேணான்னு சொன்னேன். நீ பிரச்சனை நடக்கும்போது அங்க இல்லை. அம்மா ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாங்க தெரியுமா? இன்னும் என் விஷயத்தையும் சொன்னேன்னா அம்மா கண்டிப்பா ரொம்ப உடஞ்சிருவாங்க. அதனால தான் கார்த்திக் மாமா கிட்ட நான் சொன்னேன், இப்போதைக்கு சொல்லாதீங்க அப்படின்னுட்டு. இல்லைன்னா அவங்க சொல்லதான் இருந்தாங்க. ஆனா நான் சொன்னதுனால தான், நானும் அரவிந்த் மாமாவும் சொன்னதுனால தான் அவங்க அமைதியாயிட்டாங்க. புரியுது அனன்யா. சரி, நீ கவலைப்படாத. என்னைக்கா இருந்தாலும் அம்மாக்கு இந்த விஷயம் தெரியாதானே போகுது. அப்ப நாங்கெல்லாம் பார்த்து பேசுறோம், ஓகேவா? நீ எதுக்கும் நினைச்சு பயந்துட்டு இருக்காத, புரியுதா? ஆமாண்டி அக்கா, நீங்கெல்லாம் இருக்கிறீங்கன்ற தைரியத்துல தான் நான் இருக்கேன். அதை விட மாமா இருக்காங்கன்ற தைரியத்துல தான் நான் கொஞ்சம் தெம்பாவே இருக்கேன்டி. எதுக்கும் கவலைப்படாத, எல்லாமே நல்லதாவே நடக்கும். சரி. சரிடி அக்கா, பேசிட்டே இருந்தா நேரமாகும். வா படுக்கலாம். காலையில காலேஜுக்கு வர போகணும்ல. அப்புறம் நாளைக்கு ஈவினிங் அமிர்தா அண்ணி ஃபங்க்ஷனுக்கு போகணும், ஞாபகம் இருக்குதுல்ல? ஆமாம்மா அனன்யா, ஞாபகம் இருக்கு. கண்டிப்பா போயே ஆகணும். காலேஜ் விட்டு ஈவினிங் வந்து ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு கிளம்பிடலாம், ஓகே? ஆமாண்டி அக்கா. சரி வா படுக்கலாம், டைம் ஆயிடுச்சு. ம் ம் படுக்கலாம். நீ படு, நான் படுக்கிறேன். இப்ப மாம்ச பார்த்தே ஆகணுமே, எப்படி போறது? இவ தூங்குற மாதிரி தெரியலையே. இவ தூங்குனா தானே போய் பார்க்க முடியும். என்ன அக்கா தனியா பேசிக்கிறா? ஓ, மேடம்க்கு இப்ப மாம்ஸ் ஞாபகம் வந்துருச்சு. அவரை பார்க்கணும்னு மனசு தவிக்குது போல இருக்கு. நான் தூங்கணும்னு யோசிக்கிறாங்க மேடம். ரைட்டு, தூங்கிடுவோம். என்னடி அக்கா அங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கேன்? ஒண்ணும் இல்ல அனன்யா, படு, நீ படு. உனக்கு தூக்கம் வரல, நீ படு. எனக்கு தூக்கம் வரதெல்லாம் இருக்கட்டும், ஏன் உனக்கு வரலையா என்ன? நீ தூங்க மாட்டியா என்ன? வா, ரெண்டு பேரும் தானே படுக்கணும். ஐயோ, இவ படுக்காம விட மாட்டா போல இருக்கே. என்ன பண்ண? படுக்கிறேன் அனன்யா, நீ ஃபர்ஸ்ட் படு, அப்புறம் நான் படுக்கிறேன். ரொம்ப வலியுதுடி அக்கா, தொடச்சிக்க. என்ன இப்ப உனக்கு மாம்ச போய் பார்க்கணும் அதானே? என்கிட்ட இருந்து எப்படி தப்பிச்சு போறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். போ போ, நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓடு ஓடு. அது வந்து அனன்யா என்னன்னு தெரியல, அந்தால பார்க்கணும் போலவே இருக்கா. அதான் ஒன்றும் இல்லை, சும்மாதான் போய் பார்த்துட்டு குட் நைட் மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன்டி. ப்ளீஸ் டி, சப்போஸ் அம்மா வந்தாங்கன்னா சமாளிடி. நான் தான் சொல்லிட்டேனே ரொம்ப வலியுதுன்னு. சரி சரி, நீ போ, அம்மா வந்தா நான் பார்த்துக்கிறேன், சரியா? சரி போயிட்டு கொஞ்சம் சீக்கிரம் மட்டும் வந்துரு. அம்மாவை என்னால் ரொம்ப நேரம் சமாளிக்க முடியாது. இந்த நைட் டைம்க்கு அம்மா வரமாட்டாங்க தான், இருந்தாலும் வந்தா சமாளிக்கிறதுக்குள்ள வந்துரு, ஓகேவா? உடனே வந்துருவேண்டி, போயிட்டு டக்குன்னு வந்துடுறேன், சரியா? ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க போல இருக்க மேடம். சரி சரி, போ போ. போறதுக்கு முன்னாடி ஃபோன் எடுத்துட்டு போ, சரியா? இன்கேஸ் அம்மா வந்தாங்கன்னா நான் ஃபோன் பண்றேன். சரி அனன்யா, சரி நான் போயிட்டு வந்துடுறேன். <laughs> நிம்மியா இது என் அக்கா தானே இவ? ரொம்ப மாறிட்டடி அக்கா. <laughs> அது மட்டும் இல்லடி அக்கா, உனக்கு ரொம்ப பொருத்தமானவர் தான் அருண் மாமா. அருண் மாமாக்கும் ரொம்ப பொருத்தமானவர் தான் நீ. அதனால நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்டி அக்கா.
என்னடா அருணே, எதையோ நினைக்கிற, நீயே தனியா சிரிக்கிற, என்னடா இப்படி ஆயிட்ட? எல்லாம் அந்த கிறுக்கியால வந்தது. அந்த ராட்சசி, அழகான ராட்சசி பண்ற வேலை இதெல்லாம்.
என்ன பண்றாப்ல மாம்சு? எதையோ திங்க் பண்ணிட்டு இருக்காங்களோ? ஏய் நிம்மி, இன்னும் என்னடி அவரை அவன் இவன்லாம் சொல்லிட்டு இருக்க? தப்பு, மாமான்னு மட்டும் கூப்பிடு.
இவ்வளோ பார்க்கணும் போல இருக்கே. இப்போ போலாமா? போனா அனன்யா வேற இருப்பாளே, பேசக்கூட முடியாதே. என்ன பண்றது?
ஐயோ மேம், அப்ப நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கியா?
என்னதான் இவ்வளவு நேரம் அவகிட்ட பார்த்து பேசிட்டு இருந்தாலும் மறுபடியும் போய் அவளை பார்க்கணும்னு தானே தோணுது. என்னடி மோயம் பண்ண வச்ச மோயக்காரி.
நான் மோயக்காரி இல்லடா, நீதான் என்ன மயக்கி போட்ட மோயக்கார நீதான்.
இது சரிப்பட்டு வராது. டே அருணே, இப்படி உட்காந்து புலம்பிட்டு இருக்கிறதுக்கு போய் அவளை பார்த்துட்டு வந்துரு, அதான் நல்லது. எழுந்து.
என்ன பார்க்க வரீங்களா? இப்ப பாருங்க. மியூ
என்ன ரூம்குள்ள பூனை சத்தம் கேக்குது? ரூம்குள்ள ஓடி வந்துருச்சா என்ன?
மியூ மியூ.
பூனை சவுண்டு வித்தியாசமா இருக்கே. இந்த பூனை எந்த பூனைன்னு கண்டுபிடிக்கணுமே. அட நம்ம திருட்டு பூனை, வாடி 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 செல்ல குட்டி வாடி.
நான் ஒன்று திருட்டு போனேன் இல்லையே. அம்மா உங்ககிட்ட ஏதோ கேட்டுட்டு வர சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன்.
என்னடி அத்தை என்கிட்ட முத்தம் கேட்டு வர சொன்னாங்களா என்ன?
ஐயோ என்னையா பேசுற? போயா.
நான் போறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க கிட்ட வாடி, அங்கேயே நிக்கிறேன். கிட்ட வா, எது வந்தாலும் கிட்ட வந்து பேசுடி.
மாட்டேன் மாட்டேன், நான் தூரமாகவே நின்று பேசுறேன். நான் கிட்ட வந்தா நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
அடியே திருட்டு பூனை, நீ வரலன்னா நான் வந்துருவேன். எப்படி வசதி? மாமாவே வந்துடட்டுமா?
ஐயோ ஈரியோ, நானே வரேன்.
அதுடி செல்ல குட்டி, ஓடி வாங்க ஓடி வாங்க. என்ன பக்கத்துல வந்திருக்கீங்களா மேடம்?
ஆமா, நீ சொன்னல பக்கத்துல வான்னு, இதோ வந்திருக்கேனே.
வேணாண்டி, இப்போ வரல மாமா.
வேணாம் மேம், நான் இங்கேயே இருக்கிறேனே, நம்ம இப்படியே பேசலாம், இதான் கரெக்டாக இருக்கும் ஐயா.
ஓ அப்படியா? இப்போ ஒண்ணு.
ஐயோ மேம், என்ன அதெல்லாம்?
அடியே என் பொண்டாட்டிய கொஞ்சம் போறேன், அதுக்குதான் இது.
கொஞ்சுவீங்க கொஞ்சுவீங்க, நான் ஒன்றும் நீங்கள் கொஞ்சுவீங்கன்னு வரல. அம்மா உங்களுக்கு எதனா வேணுமான்னு கேட்டுட்டு வர சொன்னாங்க, அதுக்கு தான் வந்தேன்.
அப்படி எடுத்துட்டு போனேன். ஆமாம்மா எனக்கு வேணும் தான், அதான் அத்தை கரெக்டாக உன்னையும் அனுப்பியிருக்காங்க. எனக்கு வேணும், அது என்னது தெரியுமா?
ஐயோ மாம்ஸ், நான் சும்மா சொன்னேன், அம்மாலாம் எதுவும் வேணுமான்னு கேட்டு அனுப்பலை, நானாக தான் வந்தேன். உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன். Please please please.
அப்படி வாடி திருட்டு போன. ஏண்டி என்னதான் பார்க்க வரேன்னு சொல்றதுல உனக்கு என்னடி? நீ என்னதான் பார்க்க வரேன்னு சொல்றதுல எனக்கும் ஒரு சந்தோஷம் தானேடி.
உனக்கு சந்தோஷமா தான் என் மாம்ஸ் இருக்கும், ஆனாலும் எனக்கு வெக்கமா இருக்கும்ல.
ஓ, இப்போ என் பொண்டாட்டிக்கு வெக்கம்லாம் வரும். அப்போ பார்த்துடலாமா இப்போ எப்படி வெக்கம் வருதுன்னு?
ஐயோ மாம்ஸ், நான் உன்னை பார்த்துட்டு மட்டும்தான் போகலான்னு வந்தேன். நான் பார்த்துட்டேன், நான் போகிறேன். ஏன்னா அனன்யா ரூமில் தனியாக இருப்பா, நான் போகிறேன்.
மாமா விட்டா தானடி போவேன், நான் தான் விட மாட்டேனே உன்னை.
ஐயோ மாம்ஸ் வேணாம், அம்மா வந்துட்டாங்க. ஈவினிங் போச்சு பாரு நம்ம மானம், அந்த மாதிரி இப்பவும் போயிடும், பார்த்துக்க.
அடியே பொண்டாட்டி, அதெல்லாம் போகாது. ஏன்னா அத்தை தூங்கி அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஏன்னா அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து உனக்கு எதனா வேணுமா யாருன்னு என்னை கேட்டுட்டு போய் படுத்தாங்க. இந்நேரம் அவங்க அந்த தூக்கத்தில் இருப்பாங்க. அத்தை மட்டும் இல்லை, அத்தை, மாமா, அம்மா, அப்பா, ஸோ டோட்டல் ஃபேமிலி ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கு. அதனால நம்ம முழிச்சுக்கிட்டு இருக்கணும்டி. முழிச்சுக்கிட்டு இருக்கலாமா?
ஐயோ மாம்ஸ் இங்கே பாரியா, உன்னை பார்க்கணுன்னு தான் வந்தேன், பார்த்துட்டேன், நான் போகிறேன். செல்ல பையன்ல, என்னை விட்டுறியா?
அடியே, நீ என்ன கொஞ்ச நாளும் சரி, நான் விட மாட்டேன்டி உன்னை.
என்ன நிம்மி வர லேட் ஆகும் போல இருக்கே, இவளுக்கு வெயிட் பண்ணா எனக்கு தூக்கம் வர வருதே. பேசாம தூங்கிடலாமா? இவ வருவா, அம்மா அப்பா எல்லாரும் எல்லாரும் தூங்கிட்டு தானே இருப்பாங்க. மணி 10 ஆகுது, கண்டிப்பா தூங்கியிருப்பாங்க. நம்மளும் போய் படுப்போம்.
ஏ அப்பா, வீடு தான்டா எப்பா பார்க்க சின்னதா இருக்கு. இதுல எகிரி குதிச்சு வர்றதுக்குள்ள டே கார்த்திகே, உனக்கு இதுக்கெல்லாம் பழக்கம் இல்லைடா. அதான் வேற ஒன்றும் இல்லை. ஹை, நம்ம ஜிக்லி மட்டும் தனியா இருக்கா? ஐயோ, எதிர்பாராததெல்லாம் நடக்குதே. அப்ப நிம்மி அருணை பார்க்க போயிருக்கான்னு நினைக்கிறேன். அப்போ இப்போதைக்கு யாரும் இந்த ரூமுக்கு வர மாட்டாங்க. அப்படியே ஜிக்லி, இந்தா மாமா வந்துட்டேன், இருடி. லவ் யூடி, எவ்வளோ அழகுடி என் பொண்டாட்டி. அம்மா என்ன ஏதோ பலமா யோசிச்சுட்டு இருக்கா? எப்பவுமே யோசிச்சுட்டே இருப்பியாடி? அப்படிலாம் யோசிக்காத. மாமா என்ன நினைச்சுக்கிட்டே இரு. இப்போ பாரு.
என்ன சவுண்ட் இது? ஐயோ மாமா, ஐயோ மாமா,
மாமாவே தாண்டி செல்லக்குட்டி. எப்படி
ஐயோ மாமா, நீங்க எப்படி இங்க?
எப்படின்னா பாத்துக்க, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்னு. ஜன்னலை எகிரி குதிச்சு உள்ள பூந்திருக்கேன்டி. எல்லாம் எதுக்காக? என் பொண்டாட்டியை பார்க்கறதுக்காக.
ஐயோ மாமா, சொன்ன கேளுங்க, நீங்க போங்க போங்க. அம்மா அப்பா யாராவது வந்துட போறாங்க, போங்க போங்க.
இங்கே பாருடி பொண்டாட்டி, அதெல்லாம் போக முடியாது. இப்போதான் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். அதுவும் உன்னை பார்க்கணுங்கிறதுக்காக வந்திருக்கேன். அதனால அதெல்லாம் போக முடியாது. நான் எப்படியும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு தான் போவேன்.
ஐயோ மாமா, விளையாடாதீங்க மாமா, போங்க மாமா. நிம்மி வேற வந்துருவா, ப்ளீஸ் போயிடுங்க போயிடுங்க.
நிம்மி இப்போ எங்க இருக்கா?
அவ அருண் மாமா பார்க்கறதுக்காக போயிருக்கா.
அப்ப இப்போதைக்கு நிம்மி வரமாட்டா. அதனால நமக்கு கொஞ்சம் டைம் இருக்குடி. ப்ளீஸ் டி, மாமா போக மாட்டேன், மாமா இங்கே தான் இருப்பேன்.
நிம்மி வரலன்னா என்ன? அம்மா அப்பா அத்தை மாமா யாரா வந்தா என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க பொண்டாட்டி. எல்லாரையும் பார்த்துட்டு தான் வரேன். எல்லாரும் செம்ம தூக்கம் தூக்கத்தில் தூங்கின்னு இருக்காங்க. ஊருக்கு வேற போயிட்டு வந்ததுல, அதனால அந்த டயர்ல எல்லாரும் நல்லா தூங்குறாங்க. ஸோ யாருமே இந்த ரூம் பக்கம் வர மாட்டாங்க. நீ என்ன பண்ணு, போய் கதவை தாப்பால் மட்டும் போட்டு வந்துரு. ஓடு ஓடு ஓடு.
என்னது தாப்பால் போடணுமா? நான் போட மாட்டேன், நான் போட மாட்டேன்.
அடி, நான் உனக்கு எதுவும் பண்ண மாட்டேன்டி. நீ யாராவது உள்ள வந்துருவாங்கன்னு யோசிச்சல்ல, அதுக்காக தாண்டி அந்த தாப்பால போட சொன்னேன். போய் போட்டுட்டு வா போ.
மாமா ப்ளீஸ் மாமா, சொன்ன கேளுங்க மாமா, எனக்கு பயமா இருக்கு, போயிடுங்க மாமா.
நீ சரிப்பட்டு வரமாட்ட, நானே தான் களத்தில் இறங்கணும். இரு, நானே போட்டுட்டு வரேன்.
ஐயோ மாமா, என்ன மாமா பண்றீங்க? எதுக்கு இப்போ இந்த டைம்ல இங்க வந்தீங்க? எனக்கு பயமா இருக்கு, ப்ளீஸ் போயிடுங்க மாமா.
அடியே பொண்டாட்டி, ப்ளீஸ் டி, பயப்படாதடி. எதனா வந்தால் நான் பார்த்துக்கிறேன், போதுமா? உனக்காக தானே ஆசையாக வந்திருக்கேன்ல, ப்ளீஸ் எனக்காக கொஞ்சம் ஆசையாக பேசுடி, ப்ளீஸ் டி.
ஆசையா தானே? பேசலாம். என்ன பண்றது உங்களை?
அதுடி பொண்டாட்டி, இப்போதான் என் பொண்டாட்டி அழகாக இருக்க.
அது சரி, இருக்க மாட்டேனா பின்ன? ஆமா, இது என்ன பழக்கம் இது? ஜன்னல்ல எகிரி குதிச்சு வர்றது, உங்களுக்கு என்ன தைரியம்?
பார்த்துக்க, அப்போ எந்த அளவுக்கு மாமா உன் மேல பாசமாக ஆசையாக இருக்கேன்னு. அதனால தான் எப்படியாவது உன்னை பார்த்தே ஆகணும்னு நினச்சேன்டி, அதான் வந்துட்டேன்டி.
நீங்க வந்தது தப்பு இல்லை மாமா, ஆனா நேரங்காலம் தெரியாம வந்திருக்கீங்க, அதான் ரொம்ப தப்பு உங்களை.
நேரம் காலமா? அடியே, நம்ம மீட் பண்ண வேண்டிய டைமே இதுதான்டி. இந்த டைம்ல மீட் பண்ணாதான் சம்திங் சம்திங்.
மாமா, நீங்க பேச்சும் சரியில்லை, நீங்களும் சரியில்லை. சரி சரி, வந்துட்டீங்க, பார்த்துட்டீங்கல்ல, இப்போ கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புங்க.
நான் கிளம்புறதா? சான்ஸே இல்லடி. நைட்டு இங்கே ஸ்டே பண்ணிடலான்னு இருக்கிறேன், நீ நல்லா என்ன கிளம்ப சொல்ற?
மாமா விளையாடாதீங்க, நீங்க கிளம்புங்க, அதான் கரெக்டாக வரும், கிளம்புங்க.
பயம்? மாமா எதனா பண்ணிட போறேன்னு உனக்கு ஒரு பயம் அதானடி?
அப்படிலாம் இல்லை, பயம்லாம் இல்லை மாமா, நீங்கள் எதுவும் பண்ணிடுவீங்கலாம் இல்லை, நீங்கள் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த டைமில் வந்திருக்கீங்களா, கொஞ்சம் பயமாக தான் மாமா இருக்கு.
ஏ பொண்டாட்டி, நான் எதுவும் பண்ண மாட்டேன்னு சொல்லலையே, பண்ணறதுக்காக தானே வந்திருக்கேனே.
மாமா என்ன சொல்றீங்க? விளையாடாதீங்க மாமா.
ஐயோ பொண்டாட்டி, உன்கிட்ட விளையாடணும் தாண்டி இங்க வந்திருக்கேனே. இப்ப மாமா விளையாட்டை ஸ்டார்ட் பண்ண போறேன். எப்படி ரெண்டு பேரும் விளையாடலாமா?
மாமா நீங்க விளையாடுறீங்க, எனக்கு நல்லா தெரியும். இப்பெல்லாம் பேசினா நான் பயப்படுவேன்னு நினைக்கிறீங்க. நான் பயப்படல பாருங்க, ஏன்னா நீங்க தான் விளையாடுறீங்கன்னு எனக்கு தெரியுமே.
நான் விளையாடுறேன். ஆமா ஆமா, நான் இப்ப விளையாட தானே வந்திருக்கேன். இப்ப மாமாவோட விளையாட்டை பாக்குறியா எப்படி இருக்குன்னு? அப்புறம் நீயே கூப்பிடுவ, வாங்க மாமா விளையாடலான்னு.
மாமா நீங்க இப்ப நல்ல மைண்ட்ல இல்லை போல இருக்கு, எனக்கு தெரிஞ்சிருச்சு. நீங்க கிளம்புங்களே, டைம் ஆயிடுச்சு பாருங்க, உங்களுக்கு தூக்கம் வந்துடும். நீங்க போங்க மாமா.
என் பொண்டாட்டி புரிஞ்சுக்கிட்டா அது போதும். இந்த மாமாவுக்கு அது போதும்டி. என் பொண்டாட்டி புரிஞ்சுக்கிட்டால இப்ப நம்ம விளையாட்டை ஸ்டார்ட் பண்ணலாமா?
மாமா வேணா சொன்னா கேளுங்க.
வேணும்டி பொண்டாட்டி, மாமாக்கு வேணும். அதனால
நீங்க அடங்க மாட்டீங்க உங்களை.
என்ன சொல்லுடி பொண்டாட்டி, என்ன என்னன்னு சொல்லுடி.
போடா கருபயம்.
பரவாயில்ல பரவாயில்ல, அது கூட ஒரு மூடா கிக்கா இருக்குடி. சொல்லு சொல்லு, இன்னொரு வாட்டி சொல்லு.
ஐயோ கடவுளே, ஏன் மாமா இப்படி இருக்கீங்க? உங்களை நான் திட்டுனேன்.
ஆமா ஆமா, திட்டுற மூஞ்ச பாரு, இப்படி சிரிச்சுக்கிட்டே தான் திட்டுவாங்களா? அடி பொண்டாட்டி,
சொல்லுங்க மாமா.
இன்னைக்கு நம்ம விஷயத்த பத்தியும் பேசிருக்கலாம்லடி, ஏன்டி பேச வேணான்னு சொன்னேன்?
என்ன மாமா, நீங்க தான் பார்த்துட்டு இருந்தீங்கல்ல அம்மா எவ்வளோ வெக்ஸ் ஆயிட்டாங்கன்னு. இன்னும் நம்ம விஷயத்தையும் சொன்னா அவங்க ரொம்ப உடஞ்சிருவாங்க மாமா, அதனால தான் இப்போ பேசாதீங்கன்னு சொன்னேன்.
அப்போ மாமா இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும் அதானே?
ஆமாம் மாமா, எனக்காக நல்ல மாமா இல்லை, எனக்காக வெயிட் பண்ணுங்க மாமா.
வேற வழி, பொண்டாட்டி வேணும்ல, அப்போ வெயிட் பண்ணி தானே ஆகணும். என் பொண்டாட்டிக்காக எவ்வளோ நாள் வேணா வெயிட் பண்ணுறேன்டி. ஆனால் இப்போ இதுக்காக வெயிட் பண்ண மாட்டேன். இப்போவே.
இப்பவே?
இப்போ போர். அடியே பொண்டாட்டி, லவ் யூடி.
என்னோட சம்சாரம் அழகான மின்சாரம், நான் தொட்டா மட்டும்தான் ஆகாது சேதாரம்.
என்னடி பொண்டாட்டி, அப்பாடா மாமா எதை நினைச்சு வந்தேனோ அது சக்சஸ்ஃபுல்லா நடந்துச்சுடி.
சி போங்க மாமா. உங்களை
என்னடி பொண்டாட்டி, மறுபடியும் ஒன்னா? மாமா ரெடி, வரியா?
மாமா போங்க.
சும்மா சொன்னேன்டி. சரி, நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வந்துடணும், ஓகேவா? மெயினாக இப்போ மாமா எதுக்கு வந்தேனோ, உனக்கு மாமா புடவை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு நீ அந்த புடவையை தான் கட்டிக்கிட்டு வரணும், புரியுதா? அதை கொடுக்க தான் மாமா வந்தேனே. நீ நினைக்கிற மாதிரி இதுக்கெல்லாம் வரல. சரி, புடவை கொடுக்க வரும்போது இதையும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாமேன்னு பண்ணிட்டேன்டி பொண்டாட்டி.
மாமா அப்ப நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க தானே?
நான் என்னடி பண்ண முடியும்? நான் வந்த நேரம் நிம்மியும் இல்லை, யாருமே இல்லாத போது தானே எனக்கான வாய்ப்பை நான் யூஸ் பண்ணிக்க முடியும். அதான் பயன்படுத்திக்கிட்டேன்டி. ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா இருந்ததுடி.
சி போங்க.
சுத்தி வருவது சாதிக்கத்தானே, சுந்தரி அழகு சாமிக்குத்தானே.
கற்பூரம் எதுக்கு காமிக்கத்தானே, கட்டிலும் எதுக்கு சாதிக்கத்தானே.
ஐயோ மாம்ஸ், இப்படியே இன்னும் எவ்வளோ நேரத்துக்கா பார்த்துட்டு இருக்க போறேன்? ஐயோ விடிஞ்சிட போதியா, நான் போறேன். பாவம் அங்க அனன்யா மட்டும் தனியா இருப்பா.
இல்லடி பொண்டாட்டி, இப்போ என்ன பண்ண முடியும்? உன்னை பார்த்துக்க மட்டும் தானே முடியும். அதான் ஆசை தீர பார்த்துக்கிட்டு இருக்கேன்டி.
விட்டா என்ன விரல் பட்டா என்ன, விட்டா என்ன மனம் கெட்டா என்ன.
தொடவும் வேணாம், எதுவும் படவும் வேணாம், விடுங்க என்ன.
என்னோட அன்புக்கு உள்ளூரும் செம்புக்கு கிரு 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 என வருவது பல நினைவு.
தொடவும் விட மாட்டேன், எதுவும் பண்ணவும் விட மாட்டேடி நீ. அதான் உன்னை.
ஐயோ மாம்ஸ், என்னை பார்த்ததெல்லாம் போதும். ஃபோன் அடிக்குது பாரு, யாருன்னு பாரு.
சிவ பூஜையில கரடிங்கிற மாதிரி நம்ம பூஜையில யாரடி அது? அதெல்லாம் வேணாண்டி, பார்க்க வேணாம். நம்ம நம்ம வேலையை பார்க்கலாமா?
ஐயோ மாம்ஸ், விடாம அடிச்சுட்டே இருக்காங்கய்யா. அதுவும் இந்த டைம்ல யாரோ பண்றாங்கன்னா எல்லாம் எமர்ஜென்சியா இருக்க போகுது. நீ எடுத்து பேசு மாம்ஸ்.
யார் தான் இந்த டைம்னு தெரியல. நீ பொண்டாட்டி எங்கேயும் போகாதடி, இங்கே இரு. மாமா ஃபோன் பேசிட்டு உடனே உங்கள்கிட்ட பேசுகிறேன், சரியா? ஹலோ, சொல்லுங்க சார், என்ன இந்த டைம் கால் பண்ணியிருக்கீங்க? ஆமாம் அருண், சாரி இந்த டைம்ல டிஸ்டர்ப் பண்ணதுக்கு. ஓகே சார், பரவாயில்ல, சொல்லுங்க என்னென்னு. அது ஒன்றும் இல்லை அருண், இப்போ நீங்கள் உடனே ஆஃபீஸ்க்கு வர மாதிரி இருக்கும், கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வரீங்களா?
வாட், இப்போவா? சார், என்ன டைம்னு தெரியுமா? இந்த டைமுக்கு நான் எப்படி ஆஃபீஸ்க்கு வர முடியும்? அருண், உங்கள் சுச்சுவேஷன் எனக்கு புரியுது. ஆனால் நீங்கள் இப்போ வந்தே ஆகணும். ஏன்னா எம்டியோட டாக்டர் வந்திருக்காங்க. அவங்க ஏதோ உங்களை பார்த்து பேசியே ஆகணுமா. கொஞ்சம் நீங்கள் வாங்களேன். ஏதோ சம் டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க. அதனால அவங்க உங்களை பார்த்தே ஆகணும்ட்டு இப்போ இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க அருண். சார், நான் இப்போ வரதுக்கான வாய்ப்பே இல்லை. என்ன அன்டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் கிளம்பி ஆஃபீஸ்க்கு வரதுக்குன்னா ரீச் ஆகிறதுக்கே 11:30 ஆகிடும். அதனால இப்போ என்னால் வர முடியாது சார். நான் எதா இருந்தாலும் மார்னிங் பேசணும்னு சொல்லுங்க. இல்லைன்னா நீங்கள் மேடம் கிட்ட ஃபோன் பண்ணுங்க, நானே வேணா பேசுகிறேன். இல்லை அருண், மேடம் கொஞ்சம் கோவமா இருக்காங்க. என்னாச்சுன்னு தெரியல. ஏதோனா தப்பு நடந்துருச்சா என்னன்னு தெரியல. அவங்க நம்ம எல்லாரையும் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. நான் ஆஃபீஸில் இருக்க எல்லா ஸ்டாஃப்ஸையும் வர சொல்லிட்டேன். ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் கொஞ்சம் கிளம்பி வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுலேயும் மெயினாக நீங்கள் தான் வரணும். ஜென்ரல் மேனேஜர் வேறு. கொஞ்சம் வந்துருங்களேன். சீக்கிரமாக வந்துருங்க அருண். எதுவும் பேசாதீங்க. வந்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் மேடம் கிட்ட பேசிட்டு உடனே கிளம்பிடுங்க சார். இல்லை, ப்ளீஸ் அருண், எனக்காக வந்துட்டு போங்களேன். சரி வைங்க சார், வரேன். சாரிடி பொண்டாட்டி, மாமாவை தப்பா எடுத்துக்காத.
ஐயோ மேம், நான் தான் கேட்டுட்டு தானே இருந்தேன். அவங்க ஏதோ எமர்ஜென்சின்னு கூப்பிடுறாங்க, நீ போய் தானே ஆகணும். நீங்கள் போயிட்டு வாங்க. எனக்கு என்ன கஷ்டம்னா இந்த அன்டைமில் கிளம்புறீங்களே, அதுதான் மாம்ஸ் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. கொஞ்சம் பார்த்து ட்ரைவ் பண்ணுங்க மாம்ஸ். ஐயோ மாம்ஸ், என்னையா இதே கிளம்புற டைம்ல?
சாரிடி, நீயே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னை தேடி வந்த. ஆனால் என்னால் உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலடி. மன்னிச்சிடி பொண்டாட்டி.
ஐயோ மாம்ஸ், எனக்கு ஒரு சுச்சுவேஷன் புரியலன்னா பரவாயில்ல, நான் தான் பார்த்தேன் என்ன. எனக்கு ஒரு சுச்சுவேஷன் புரியுதியா? நீ போயிட்டு வா. நீ கொஞ்சம் சேஃபாக போயிட்டு சேஃபாக வா, ஓகேவா? நான் உனக்காக முழிச்சிட்டு இருப்பேன். நீ போயிட்டு வா, நான் டோர் ஓப்பன் பண்ணி விடுறேன், ஓகேவா?
இல்லைம்மா, நீ தூங்கு சரியா? எனக்காக முடிச்சிட்டு இருக்காத. நீ காலையில் காலேஜ் போகணும்ல, நீ போய் நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு சரியா? மாமா கிளம்புறேன், போயிட்டு வரேன்டி.
ம் சரியா மாம்ஸ், போயிட்டு வாங்க.
ச்சே, இந்த டைம்னு பார்த்து தான் வேலை வரணுமா? ஓ கடவுளே.
ஐயோ ஏன் இப்படி அப்செட் ஆகிறேன்? மாம்ஸ், வேலைன்னு வந்தா போய் தானே ஆகணும்.
வேலைன்னா போய் தாண்டி ஆகணும், அது எனக்கும் தெரியும். இந்த டைம்லையா? ஓ, மைண்ட் அப்செட் ஆகிட்டாங்கடி. நீ வந்து நல்ல மைண்டில் இருந்தேன்டி. ஓ கடவுளே. மாமா ரொம்ப அப்செட்டாக இருக்கேன். நீ எதனா
அது எப்படியா மாம்ஸ் பூனை மாதிரியே மூஞ்ச வச்சுட்டு கேட்குறேன்?
ப்ளீஸ் டி, ஒன்னே ஒன்று கொடுத்துவிடு. நான் போயிட்டு வந்துடுறேன் சரியா? நான் போயிட்டு வந்துட்டு கூட உனக்கு வட்டி முதலமா சேர்த்து டபுளாக கொடுத்துட்றேன்.
ம், எனக்கு வட்டியை முதலெல்லாம் வேணாம். நான் கொடுத்ததை மட்டும் நீ வச்சுக்க. நான் அதுக்கு வேணா கொடுக்குறேன். நீ மறுபடியெல்லாம் வந்து கொடுக்க வேணாம், ஓகேவா?
ஏதோ ஒன்று நீயாவது கொடு.
லவ் you மாமா, போயிட்டு வாங்க.
என்னது இது?
என்ன மேம், நீ கேட்டல அதான் நான் கொடுத்து.
வேணாண்டி, ஏற்கனவே மண்டை குடைச்சல்ல இருக்கேன். என்னை இன்னும் காய விடாத சொல்லிட்டேன். ஒழுங்கு மாதிரி தான் நான் கேட்டதை கொடு. நான் கேட்காததான் கொடுக்காது. நான் கண்ணத்துல அடி கேட்டேன்.
ஐயோ மேம், இவ்வளோ டென்ஷன்லையும் அதை மறக்காம இருக்கிற பாரு ஒன்று.
சரி சரி, பேச டைம் இல்லடி, சீக்கிரம் டி.
ம் ம் இரு பொறு தரேன். போது மாட்ட புருஷா.
இப்போ ஒரு நைட்டுக்கு தாங்கண்டி. போயிட்டு வந்து மிச்சத்தை வாங்கிக்கிறேன். போயிட்டு வரட்டு முடி பொண்டாட்டி.
இனியவளே உனது.
இரு விழி முன் பழரச குவளையில் விழுந்த எறும்பு நிலை எனது நிலை விலக விருப்பமில்லை.
ஐயோ மாம், சரி நீ கிளம்பு, டைம் ஆயிடுச்சு பார்.
ம், சரிடி பொண்டாட்டி. ம், போயிட்டு வரட்டுமா?
ம், பாத்தியா? பார்த்து ட்ரை பண்ணு.
ம், கண்டிப்பாக சேஃபாக போயிட்டு வரேன், ஓகேவா? என்ன சார், என்ன இந்த டைம்ல வர சொல்லியிருக்கீங்க? அருண், நான் தான் சொன்னேன்ல இங்கே என்ன சுச்சுவேஷன்னு. நீங்கள் என் மேலே கோச்சிக்கிட்டா நியாயமா? நானும் என்ன பண்ணுவேன்? நானும் வீட்டில இருந்து கிளம்பி தான் வந்திருக்கேனே. நீங்களாவது இப்போ தான் வந்தீங்க. நான் வந்து 2 மணி நேரம் ஆகுது தெரியுங்களா? சரி, ஓகே விடுங்க. இப்போ எங்க மேடம் எங்க இருக்காங்க? ஆ, வெயிட் பண்ணுங்க அருண், இதோ வந்துருவாங்க. உள்ள பேசிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணுங்க, வந்துருவாங்க. ம், வேற வழி, வெயிட் பண்ணி தானே ஆகணும். அவங்களுக்கு கொஞ்சம் கூட சென்ஸுங்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த டைம்ல கூப்பிடுறோமே. ம், கொஞ்சம் அமைதியாக பேசுங்க அருண். மேடம் உள்ளதா இருக்காங்க. காதுல காதுல விழுந்துற போகுது. ம், விழுந்தாவது அவங்க கொஞ்சமாவது சென்ஸ் வரட்டுமேன்னு பாக்குறேன். என்ன அருண், இவ்வளோ ஹாட்டா இருக்கீங்க? நானாவது என் ஒய்ஃபு பிள்ளைங்களெல்லாம் விட்டு வந்திருக்கேன். நீங்க என்ன பேச்சுலர் தானே, எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? ம், நானும் என் பொண்டாட்டி தான் விட்டு வந்திருக்கேன். அதனால தான் இந்த டென்ஷன். என்ன அருண், பொண்டாட்டியா? சார், கூடிய சீக்கிரத்தில் பொண்டாட்டியா தான் ஆக போறாங்க. என் மாமா பொண்ணுகிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளதான் நீங்க ஃபோன் பண்ணிட்டீங்களே, வந்துட்டேன். <laughs> சரி சரிங்க அருண், டென்ஷன் ஆகாதீங்க. இந்த மேடம் வந்துருவாங்க.
Wow, what handsome! இவர் தான் ஜிஎம்ஓ? ம், பேசுடி மிரத்து. Hello mister.
ம், ஆமாம் அருண் மேம், நான் தான் ஜென்ரல் மேனேஜர்.
ம், ஓகே ஓகே. மிஸ்டர் கணேஷ், நீங்கள் போகலாம். நான் ஜிஎம் கிட்ட கொஞ்சம் பேசணும், நீங்கள் போங்க.
ம், ஓகே மேடம்.
மிஸ்டர், உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
அருண் மேம்.
ம், ஓகே அருண். நீங்கள் தான் ஜிஎம் இல்லையா? அருண், நான் எல்லா ஃபைல்ஸும் பார்த்தேன். எனக்கு அதில் கொஞ்சம் டவுட்ஸ் எல்லாம் இருக்கு. அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் உங்களை வர சொல்லியிருந்தேன்.
மேடம், உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கிறதெல்லாம் நியாயம் தான். அதை கிளியர் பண்ண எனக்கு கூப்பிட்டதும் தப்பு இல்லை. ஆனால் நீங்கள் கூப்பிட்ட டைம் தான் மேடம் தப்பு. அன்டைமில் கூப்பிட்டுருக்கீங்க. இது நியாயமா? நீங்களே சொல்லுங்கள்.
வா, செம்ம ஹாட்டாக பேசுகிறானே. ம், I like it. Arun, நான் கூப்பிட்டு விட்ட டைம் வேணா தப்பு தான். என்னோட டவுட்ஸ் வந்த உடனே நான் உடனே கிளியர் பண்ணணும்னு நினைக்கிற ஆள். ஓகே, உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருந்ததுன்னா நீங்கள் கிளம்பலாம். நான் மார்னிங் உங்களை கூப்பிட்டு ஃபுல் டவுட்ஸையும் கிளியர் பண்ணிக்கிறேன். நீங்கள் போகிறதுனா போகலாம்.
மேடம், இது நான் வீட்டில் இருக்கும்போதே சொல்லியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இவ்வளோ தூரம் நான் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் நான் உங்கள் டவுட்ஸை கிளியர் பண்ணி கொடுத்துட்டே போகிறேன். அதுதான் கரெக்டாக வரும். நீங்கள் சொல்லுங்கள் என்னென்னு.
<laughs> எங்கள் அப்பா பண்ண ஒரே நல்ல காரியம் என்ன தெரியுமா? உங்களை ஜிஎம் போஸ்ட்டுக்கு எடுத்தது தான்.
ஏன் மேடம் அப்படி சொல்கிறீங்க?
இல்லை, ஜிஎம் போஸ்ட்ல இருக்கிறவங்க மேபி 48 to 50 அபோல இருப்பாங்கன்னு நான் நினைச்சேன். ஆனால் இப்போ உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு யங்ஸ்டர்ஸை ஜிஎம்மா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு எங்க அப்பா.
அதுக்காகவே எங்க அப்பாவுக்கு பெரிய thanks பண்ணணும்.
ஏன் மேம், யங்ஸ்டர்ஸ்லாம் ஜிஎம் போஸ்ட்டில் இருக்கக்கூடாதா என்ன?
அருண், நீங்க என் மேல ரொம்ப கோவமா இருக்கீங்களோ? ஏன்னா நான் வந்ததுல இருந்து கேட்குற கேள்விக்கெல்லாம் ஹாட்டாவே பதில் சொல்றீங்க. நீங்க கிளம்புறதுனா கிளம்புங்க அருண், நம்ம மார்னிங் பார்த்துக்கலாம்.
சாரி சாரி மேம், இல்லை நான் இந்த அன்டைமில் வந்ததுனால கொஞ்சம் அப்செட் ஆகிட்டேன். நத்திங் மேம், சாரி. நீங்கள் சொல்லுங்கள்.
நான் கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப டென்ஷனா அப்செட்டாக தான் இருந்தேன். அப்புறம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என் டென்ஷனே குறைஞ்சதுன்னா பார்த்துக்கோங்களேன்.
ஏன் மேடம் அப்படி?
அதான் சொன்னேனே அருண், 40 to 50 அபோல தான் ஜிஎம் போஸ்ட்ல ஆள் இருப்பாங்கன்னு நினைச்சேன். பட் இவ்வளோ யங்ஸ்டர் தான், அதுலேயும் ரொம்ப ஹேண்ட்ஸமான கையா ஜிஎம்ல இருக்காரே, அதனால தான் அதை பார்த்த உடனே என் டென்ஷன் எல்லாம் பறந்து போச்சு.
மேடம் புரியல.
ஹே, நான் ஜஸ்ட் ஜோக் பண்ணப்பா. என்ன நீங்க எல்லாமே சீரியஸாவே எடுத்துக்கிறீங்க?
ஓ சாரி சாரி மேம், இல்லை நீங்கள் சொன்ன உடனே என்னன்னு யோசிச்சுட்டேன், வேற ஒன்றும் இல்லை ma'am.
Okay okay, don't said ma'am, you just call Mrithu. My name is Mridula, அதனால நீங்க மிருதுனே கூப்பிடலாம்.
It's okay ma'am. நீங்கள் எங்கள் எம்டி சாரோட டாட்டர், எப்படி பேர் சொல்லி கூப்பிட முடியும்? நான் மேடம்னே கூப்பிட்டுக்கிறேன், அதான் எனக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்குது.
ஓ அருண், நீங்க என்ன மிருதுன்னு தான் கூப்பிடணும். இது இந்த எம்டியோட ஆர்டர், புரியலையா? நான் தான் நாளையிலேருந்து எம்டி போஸ்ட்ல இருக்க போகிறது. எங்க அப்பா நாளைக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க, ஓகேவா? இப்போ இந்த எம்டியோட பேச்சை கேட்பீங்க இல்லையா?
ஓகே மேம், நாளையிலேருந்து உங்களை அப்படி கூப்பிட்றேன். இப்போ நீங்கள் எனக்கு மேடம் தான்.
Okay Arun, okay, you can go now. நான் எல்லா டவுட்ஸையும் நாளைக்கு கேட்டுக்கிறேன். இப்போ உங்ககிட்ட பேசுனதுல என் டென்ஷன் நிறைய குறைஞ்சிருச்சு. நீங்க கிளம்பலாம். நாளைக்கு மார்னிங் சீக்கிரம் வந்துடுங்க, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
மேடம்.
சொன்னேனே நிறைய டவுட்ஸ் இருக்குன்னு, டவுட்ஸை கிளியர் பண்ணணும்ல, அதுக்காக வெயிட் பண்றேன். வந்துருங்க அருண்.
ஓகே மேம், நான் கிளம்புறேன்.
ஓகே அருண், பாய். காலையில மீட் பண்ணுவோம். வா, என்ன ஆளுடா நீ! உன்னை பார்த்த உடனே நான் அப்படியே மயங்கிட்டேன்னா பார்த்துக்க. என்ன உன் கண்ணை பார்த்து பேச முடியல, அந்த அளவுக்கு என்ன நீ மேக்னெட் போல இழுக்கிறடா. உன்னை இந்த மிருத்து பார்த்துட்டேன்ல, இனிமே விட மாட்டேன். எங்க டேடி கிட்ட ஃபர்ஸ்ட் பேசி என்னன்னு முடிவு பண்ணிடுறேன்.